டெஸ்ட் பண்ணுவாங்க, உட்காருங்க.
ஆ
உங்களோட காப்பி
வணக்கம் சார். சுடு எண்ணெய் ஊற்றிட்டேன் சாமி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு அவன் அவசரத்தில் ஊற்றிச்சு. கொடுங்க கொடுங்க, வாங்க ஐயா வாங்கிக்கோங்க. சிவாய நம,
சாமி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க.
சிவாய நம. வாங்க சாமி. சாமி அந்த சின்னதெல்லாம் கொடுக்காதீங்க, பெரிய இலையா கொடுங்க. எல்லாம் வரல, ஓகேவா சாமி? எல்லாருக்கும் எல்லாம் வந்துச்சுங்களா
அடி வாழ்க, ஏகங்கெடுத்தாண்ட நடி வெல்க, பஞ்சகந்தன் பைங்குலர்கள் வெல்க, புல்லாய் பேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க, கரங்குவிவார் ஒன்றுகிலும் ஓன்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்கவிற்கும் சீரோல் கடல் வெல்க.
சாமி? கூட்டு வரது பாரு, எக்ஸ்ட்ரா வேணும்னா கேட்டு கொடுப்பா. இன்னொரு கரண்டி வேணும்னாலும் கொடு. ஒரு கரண்டி கொடு, அதை கேட்குறாரு பாரு. இன்னொரு கரண்டி வேணும்னா கொடு,
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசடி போற்றி, சிவசேவடி போற்றி, ஏயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பதற்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி.
நிறைவா கொடு, வேணுன்ற அளவுக்கு கொடு. என்ன சாமி வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க
அதனால் அவன் அருளாலே அவன்கால் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் நன்மை கண்ணுதலா தன்கருணை தங்காட்ட வந்தருதி எண்ணுதற்கு எட்டா எழுதா கலை இறைஞ்சி மின்னிறந்து மண்ணிறந்து மிக்கா விலங்கொலியாய் எண்ணிறந்து எல்லை லாலா நின்றொறிஞ்சி பொல்லா வினையே புகழுமார் உண்டறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லாசுரராயி முனிவராய் தேவராய் எல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்த
சாமி. கேட்டு வாங்கிக்கோங்க, வேணுன்ற அளவுக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
பொய்யே உன் பொன்னடிகள் கண்டண்டு வீடெடுத்தேன். பொய்யே என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் விமலா விடைப்பாதா வேதங்கள் ஐயா நரையானே மாற்ற மரங்களிய நின்ற மறையோனே கலந்தபால் கலந்தொடர்ந்து நெய் கலந்தால் போல சிறந்த அடியார் சிந்தனையில் தேனூரில் நின்று பிறந்த பிறப்பதற்கும் எங்கள் பெருமார் ஓர் ஐந்துளையார் விண்ணோர்கள் ஏற்ற மறந்திருந்தால் என் பெருமா மறந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்றும் அந்திற்பார் கட்டி புறந்தோர் போக்களுக்கும் புழுவலுக்கும் மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயை குடிலை மலங்க செய்க விலங்கு மனத்தால் விமலாவுக்கு கலந்து அன்பாயி கசிந்து உள்ளொருகும் நாதார்க்கு சிறியோர்க்கு நல்லி நிலந்தன்மை வந்தருது நீ காட்டி கிடந்து அந்த மலச்சுடரே அமுதே அளவில்லா வெண்மானே ஓராரா உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பம் நோக்கரிய நோக்க நுணுக்கரிய நுண்ணறவே போக்கும் வரமும் வனவர்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காம்பரிய பேரொளியே ஆற்றம்பே வெள்ளமே அத்தான் மிக்கா நின்ற தோற்றச் சுழலொளியா சொல்லாத நுண்ணறவாய் மாற்றமா வையகத்தில் இறைவா போட்டி அண்ணாமலை மன்னா போட்டி கண்ணால் அமுத கடலே ஓட்டி காவாய் திரள திரளே போட்டி கைலை மலையானே போற்றி போற்றி.
வேண்டாங்களா தாத்தா?
ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சாதம் கொடுங்கப்பா, சாதம் கொடுங்கப்பா.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ரெண்டு பேருக்கு டக்கு டக்குன்னு நீ தான் எடுத்து கொண்டு கொடுங்க.
சிவ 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 சிவாய நம.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம். அருணாச்சல சிவ சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ
தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி
அற்பரும் ஜோதி அற்பரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அற்பரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
உட்காந்து சாப்பிடுங்க வாங்க.
அற்பரும் ஜோதி அற்பரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அற்பரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அற்பரும் ஜோதி அற்பரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அற்பரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
வேகமாக அள்ளி வை.
அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி சாமி. அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி.
அதை வச்சிருங்க, இதை வாங்கிக்கோங்க, இதை வாங்கி
அருள்பெரும் ஜோதி அருள்பெரும் ஜோதி. சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா. சாம்பத சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா. சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சாம்பத்தி ஓம் அரகரா.
எடுத்துட்டு வரோம். ஏய் வாப்பா,
சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா. சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா. சாம்பததா சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம்
பாக்கெட்ல வாங்கிக்கோங்க, வாங்கி நீங்களும் கொடுத்துட்டு வாங்க. ஹலோ
சாம்பததா சிவ
ஐயா, வணக்கம் வணக்கம்.
சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா.
உங்க இன்னைக்கு உங்க அன்னதானம் போயிட்டு இருக்கு
சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா.
ஐயா. ஓ ஓகே ஓகே, நீங்க அங்க கும்பிட்டு இருக்கீங்க, நாங்க எங்க பண்ணிட்டு இருக்கோம். ஆ ஓகேங்க ஓகேங்க ஐயா.
சாம்பததா சிவ சாம்பத சா சிவ காரணம் சாம்பததா சிவ சாம்பத்தி ஓம் அரகரா. காகிதம் போட்டுருங்க.
சாம்பததா சிவ
சாமி, இன்னை இன்னைக்கு வந்து எஸ்பி மோகனாம்பாள் பிச்சை மாணிக்கம், மோகனாம்பாள் பிச்சை மாணிக்கன்ற அந்த அம்மாவனுடைய நினைவு நாள். அவங்க மகன் செல்வன்றவர் தான் இன்றைக்கு நமக்கு உணவு கொடுக்குறாரு. ஆஹ் செல்வன் அவர் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், அவரை சார்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் நம சிவாய.
எல்லாரும் பொறுமையா சாப்பிடுங்க சாமி. ஐயா உப்புலாம் கரெக்டா இருக்கா சாமி? அதான் அதான் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுக்கறது. சரி, இந்த பக்கம் போப்பா, ஒரு ஆள் இந்த பக்கம் போ, ஃபுல் பண்ணின்னு வா. இப்போ திரும்ப கேட்குறாரு இப்போ பாரு, தாத்தா கிட்ட இல்லை பாரு. தோ ரெண்டு பேர் கொடுத்து. சாமி நிதானமாக சாப்பிடுங்க, என்ன வேணுமோ சாப்பிடுங்க. கூட்டு யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க சாமி, எத்தார சொல்கிறேன். ஐயா கூட்டு ஏதாச்சும் வேணுமா? தாத்தா என்ன வேணும்? போதுமா? ஆ தாத்தா அவரு நம்ம தாத்தா, அவரு கள்ளங்கபடம் இல்லாதவர். ஐயா கார குழம்பு வர சொல்லட்டுங்களா? கொஞ்சம் ஊற்ற சொல்லட்டுங்களா? Okay okay, நிதானமாக சாப்பிடுங்க ஐயா. ரசம் சாமி, பாயாசம் வச்சுட்டு ரசம் எடுத்துன்னு போங்க சாமி. சாமி கோபால் சாமி, பாயாசம் வச்சுட்டு ரசம் எடுத்துட்டு போங்க. போங்க போங்க, நீங்க போங்க. இவரும் ஒரு ப ஜக்கில் ஒன்று எடுத்துங்க சாமி. சாமி கொடுத்துடலாமா? வாங்க சாமி. சாமி
என்ன ஆச்சு கால்?
கொஞ்சோண்டு சுடு எண்ணெய் காலையில் ஊற்றிடுச்சு சாப்பாடு ஏற்றும் போது.
கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவசரமாக ஏற்றும் போது.
பதட்டப்படாதீங்க, பொறுமையா இருங்க. ஏன் அவசரப்படுறீங்க?
இல்லை சாமி, அந்த டைமில் கொடுத்துடணும். நம்ம வந்து இங்கே வெயிட் பண்ணக்கூடாது சாமி. இவங்க
மோர் மட்டும் ஊற்றுங்க. வேற என்ன?
எது வேணுமோ வாங்கிக்கோங்க. நெய் பருப்பு இருக்குது, காரக்குழம்பு இருக்குது.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேணாம்.
ஆ போதும் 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 ஐயா.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கரண்டி வாங்கிக்கோங்க.
தூக்கின்னு போக முடியாது ஐயா. கை காலெல்லாம் ஊற்றிக்கிட்டு நிரப்பிக்கணும்.
அது பசஞ்சிங்கன்னா டைட் ஆகிடும். ஒரு வடை கொடுத்துருங்க சாமிக்கு. இந்தாங்க கூட்டு கொஞ்சம் வாங்கிக்கோங்க,
ம் போதும் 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 ஐயா.
சாப்பிடுங்க. அப்பளமா
பாயாசம்.
பாயாசம் இதுலையாவா?
ஆ இது
என்ன சாமி கூட்டில் பாயாசம் ஊற்றினா அது டேஸ்ட்டே தெரியாது. இருங்க ஒரு டம்ளரில் கொடுக்குறேன்.
தூக்கிட்டு போக முடியாது.
இங்கேயே குடிச்சிட்டு போங்க பாயாசத்தை.
சாப்பாடு கொடுங்க.
இந்தாங்க. இது இனிப்பு, அது கூட்டு வேற டேஸ்ட்டு.
எல்லாமே உள்ள இருக்கிறது ஒன்றா தான் கிடக்கும்.
சாமி
எல்லாம் உள்ள போய் ஒன்றா தான் கிடக்கும்.
அது கலக்குது, நாக்கு பிரித்து பார்க்குது இல்லை, எல்லாம் தனித்தனி டேஸ்ட். நாளைக்கு எது நல்லா இருந்துச்சு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்கல்ல.
இது வேறயா?
என்ன என்ன வேணும் தாத்தா? என்ன வேணும்? தண்ணியா? தண்ணி தண்ணி கொடுங்க. ஒரு ஜக்கு என்கிட்ட கொடுங்க. காரக்குழம்பா கொஞ்சம் நான் நிறையவே வாங்கிக்கோ. இல்லை காரக்குழம்பு கொடுப்பா சாமி. தண்ணியா இருக்கு வேணும்.
சாமி தண்ணி.
சா சாதம் வாங்கிக்கோங்க ஐயா. பா சாதம் எடுத்துன்னு வாப்பா. கோபால் சாமி சாதம் எடுத்துட்டு வாங்க சாமி. சாமி சாதம் ஒரு இது எடுத்துட்டு வாங்க சாமி. அவரு அவரையும் கூப்பிடுங்க சாமி. சாப்பிட்டாங்க பாருங்க. அடுத்த பந்தி சா வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண வைக்காதீங்க. இப்போ வருது வருது சாமி. தண்ணி ஐயா, தண்ணி வேணுமா? இருமுறீங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க
அருணாச்சலம்.
சாமி. என்ன வேணும் சாமி? கூட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டா? ம் நிறையவா சாப்பிடுங்க. ஆ எடுத்துட்டு வாங்க, ஒரு கேன் எடுத்துட்டு வாங்க. பா சாதம் எடுத்துட்டு வாங்க. வாப்பா போதும்பா, எடுத்துன்னு வாப்பா, எடுத்துன்னு போப்பா. அது எங்க அந்த பிளேட்? சின்ன பிளேட் என்ன பரிமாறுற பிளேட் இல்லை?
சாமி ரசம் மோர் எடுத்துவாங்க சாமி.
எப்படி இப்போ பரிமாறுவா?
அது அவருக்கு
ஓ சரி சரி. நீ வச்சுட்டு எல்லாம் ரசம் எடுத்துட்டு போ.
ரசம் எடுத்துவாங்க.
ரசம்.
சாமி மோரா வேணும் ஐயா? மோர் ஊத்துவா சாமி? மோர் சாமி, மோர் ஊத்துவா சாமி? மோர். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.
எடுத்துக்கோங்க ஐயா, சாப்பிட்டு. கொதிக்கிற எண்ணெயை ஊத்திட்டோம் சாமி, வடை எண்ணெய். இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, வந்தவங்க லேட்டா வந்துட்டாங்க. சமைக்கிறவங்க அஞ்சு மணிக்கு வருவாங்க, அஞ்சே முக்கால் அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு இன்னைக்கு வர்றதுக்கு. எல்லாம் உங்களுடைய பிரார்த்தனை இருக்கு. எத்தனை பேர் நல்லா இருக்கணும்னு சொல்றீங்க, அது போதும்.
வேற ஒட்டின்னு இங்க இருந்து எடுத்து தனியா
முடிவாகி போயிட்டு
ஈவினிங் அப்படி
ஒட்டி
ஈவினிங் வந்து தாத்தா அண்ணாமலையார் பார்த்துக்கினே இருக்கிறாரு. பாருங்க, காலைல காலைல என்ன தப்பு பண்ண தெரியல, சுடு தண்ணி ஊத்துறாரு.
நான் சொல்றது ஒரு நான் சொல்றது ஒரு வார்த்தை. காலைல ஆபீஸ்.
அவங்க வந்தா கூட எனக்கு தெரியாதுமான்னு சொல்றீங்க. நீங்க ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க அவங்க துறவின்னு. சாமி எல்லாமே அப்படிதான் சமைக்குது, கோச்சிக்காது. வாங்க ஐயா, நல்லா இருந்ததா? அதே கொஞ்சம் எண்ணெய் சுடு எண்ணெய் ஊத்திடுச்சு, லேட் ஆயிடுச்சு. நீ கொஞ்சம் கவனிக்கல, ஊத்திடுச்சு. அவ
கொஞ்சம் கொஞ்சம் நிதானமா பண்ணுங்க.
கொஞ்சம் லைட்டா எரிச்சலா இருக்கு, அவ்வளவுதான்.
கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல.
அதான் அதான் நீங்களாம் வந்து வெயிட் பண்றீங்களா?
ஆ, ஆமா ஆமா, அதான்.
உங்களெல்லாம் வெயிட் பண்ண வைக்க கூடாதுல்ல.
ஆமா, அ- அ- அது அதிகம் சொன்னாங்க சில பேர், என்ன காணோம் என்ன காணோம் என்ன காணோம். நான் சொன்னேன் எல்லாம் செஞ்சு
எரிச்சல் இல்லையே?
ஆயின்மெண்ட் தான் வச்சிருக்கேன், கொஞ்சம் எரிச்சல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
எரிச்சல் இருக்குங்களா? அப்படி எரிச்சல் இருந்தால் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க.
இந்த
ஓ
நைட்டு அப்ளை பண்ண எரிச்சல் குறைக்கும்.
கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ரெண்டு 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 வாட்டி போடுங்க தேங்காய் எண்ணெய்.
எண்ணெயை
தெரு தெருவாய் கூட்டுவது பொது நல தொண்டு.
கொஞ்ச நேரம் ஏறும், அப்படியே சரியாகும்.
அப்படிங்களா?
வீக்கமே வராது.
ம். வீட்டில் ஒரு ஆயின்மெண்ட் இருந்தது, அது ஒய்ஃப் வச்சாங்க.
அது அப்படி கிடையாது. எண்ணெய் ஊற்றிச்சுன்னா மிளகாத்தூள் அப்படியே போட்டு கொஞ்ச நேரம் எரியும்.
இன்னைக்கு சமைக்கிறவங்க கொஞ்சம் லேட்டாக வந்துட்டாங்க சாமி.
அதனால தப்பு ஒன்றும் கிடையாது.
நம்ம அந்த டைம்னா டைம் வந்து கொடுத்துடணும், நீங்கள் வெயிட் பண்ணக்கூடாது.
இப்போ இல்லை, கொஞ்சம் லேடிஸ் ஏற்பட்டு வச்சுக்கணும்.
நம்ம வரேன்னு சொல்லிட்டு போயிடுறோம். நம்ம இறைவன் பேரில் செய்யறது, இதை நேர்மையாக பண்ணிடணும்.
அவனுடைய அருள் அதுதான் ஒன்றும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இதோ இருக்கா என்ன?
எல்லாம் வருது. நான் என்ன
ஓகே ஓகே, கொடுங்க கொடுங்க கொடுங்க
இருக்காயா? கொடுங்க.
சாமி. தட்சணை வாங்கிக்கோங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
தண்ணி குடிக்கல அவருக்கு. ஆஹா, தலைக்கே தண்ணி இல்லையா?
சாமி தட்சணை.
வாங்கி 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 வாங்கி. தெளிவுராசா போதுமா? பின்னாடி பார்க்கலாம். எனக்கு கழுத்து திரும்பாது. சாமி அன்னப்பிரசாதம்.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க வாங்க.
ஆ உட்காரு உட்காரு. ஐயோ, உட்காரு. சாமி என்ன சாமி சாப்பிடுறீங்களா? சாப்பிடுறீங்களா? நல்லா சாப்பிடணும்.
நாளைக்கு வாங்க.
சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடு.